நான் ஷிகாகோ போயிருந்தேன் அங்க ஒரு அமெரிக்காவில் ஒரு அழகான ஒரு மியூசியம் உள்ள போனா என்னென்னமோ வச்சிருக்கான் இங்கிருந்து அடிச்சந்தர்ல என்னென்னமோ வச்சிருக்கான் அவங்கவுங்க நாட்டில் கிடைக்காதது எல்லாம் அங்கே கிடைக்குது அவங்க நாட்டு பொக்கிஷம் ஆ நம்ம நாட்டுதுன்னா அங்கே வச்சிருக்கான் எப்படி அங்கே போச்சு யார் அங்கே கொண்டு போய் கொடுத்தாலும் எனக்கு தெரியாது ஆனால் அவன் ரொம்ப முறைப்படியாக அதை வச்சிருக்கான் அப்படியே கொண்டு போனாங்க ஆளை உள்ள போகிறேன் இந்த மாதிரி ஒரு ஒரு லைட்டுக்கு கீழே ஒரு வெளிச்சத்துக்கு கீழே ஒரு சின்ன ஒரு ஒரு பெட்டி அந்த பெட்டியை காட்டினா பாருங்க அதுல பிணம்ங்க நீண்ட பிணம் அதுக்கு நம்ம வீட்டில் நம்ம அம்மாவை குழந்தைகள் ஆங்கிலத்தில் கூப்பிடுறாங்களோ அது அது பேர் அதுக்கு மம்மி அப்படின்னு பேர் அது போட்டு வச்சிருக்காங்க அதை காட்டி ஒருத்தன் சொல்றான் இது ஐயாயிரம் வருஷம் அப்படிங்கிறான் நான் பார்த்தேன் நான் தமிழச்சி இல்லையா ஐயாயிரம் வருஷத்துக்கு தரவு வச்சிருக்கானே அந்த அந்த தொகுப்பாளர் கேட்டார் என்ன தரவைத்திருக்கிறீர்கள் என்ன தரவு வைத்திருக்கிறீர்கள் என்ன தரவு வைத்திருக்கிறீர்கள் பாவம் அவரால் சொல்லவே முடியல என்ன தரவு வச்சிருக்கோம் எல்லாம் அவன் எடுத்துக்கிட்டான் எல்லாம் அவன் எடுத்துக்கிட்டான் அது நம்மளது தான் நான் போய் சொல்ல போறேன் நான் இப்ப சீனா நம்ம கை தட்டிட்டு முடிஞ்சு போச்சு அவன் தரவு வச்சிருக்கான் நான் யோசிச்சேன் எனக்கு என்னப்பா தரவு நான் தமிழ்ல எனக்கு என்ன தரவு அந்த தொகுப்பாளரே சொன்னார் முல்லைவாய்க்காயில் காலில் என்ன நடந்ததோ அது அடுத்த தலைமுறைக்கு தெரியாமலேயே விட்டு விடுவோமோ ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் என்ன தெரியுமா வரலாறுகளை அழிப்பது தானே அவன் வரலாறு பிடிச்ச வச்சிருக்கான் பிணத்தை பிடிச்ச வச்சிருக்கான் நான் யோசிச்சு பார்த்தேன் தமிழகம் சேர சோழ பாண்டியர்கள் சங்க காலம் முதல் ஆண்ட அற்புதமான தமிழகம் ஐயாயிரம் வருடங்கள் வரலாறு எங்க எங்க நம்மளுடைய ராஜனுடைய கல்லறை அவர்கள் வாழ்ந்த இடம் அவர்களுடைய உடுப்பு எங்க இருக்குது அவர்கள் வீடு அவர்கள் ஆபரணங்கள் அவர்கள் பயன்படுத்திய தட்டு முட்டு சாமான்கள் எதுவும் இல்லையே நாம அப்புறமா யோசிச்சு பார்த்த ஆமால சரிதான் ஏ எகிப்திய நாட்டுக்கு உரியவனே நீ உன்னுடைய வரலாறை ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோண்டிய பிணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறாய் நாங்கள் பிணத்தை வைத்துக் கொண்டு வரலாறை சொல்லக்கூடியவர்கள் இல்லை அவர்களெல்லாம் மண்ணிலே விதைக்கப்பட்டவர்கள் யாரும் புதைக்கப்படவே இல்லை யாருடைய பிணங்களும் நம்மிடத்தில் இல்லை எல்லோரும் தன்னை சிதறடித்துக் கொண்டார்கள் நம்மிடத்தில் வரலாறு கிடையாது தரவுகள் கிடையாது வரலாற்றில் தரவுகள் கிடையாது வரலாறு எது தெரியுமா நமக்கு நான் சொல்லுகிறேன் நம்முடைய வரலாறு எது தெரியுமா நம்முடைய மூச்சு காற்றுக்குள் செலுத்தி நாக்கினால் பேசுகிறோமே நம்முடைய தாய் மொழி தமிழ்தான் நம்முடைய வரலாறு தமிழ் பேசக்கூடிய அந்த சூழல் இருக்கின்ற வரைக்கும் நம்முடைய வரலாறை யாராலும் அழித்துவிட முடியாது இந்த மொழியை கையில் பிடித்துக் கொள்வது இந்த மொழியை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது இதில் நாம் மிக மிக மும்முரமாக இருக்க வேண்டும் நம்முடைய தலைமுறை இன்றைக்கு எதை சிந்திக்கிறதோ அந்த சிந்தனை நாம் அந்த மொழியை அவர்களுக்கு கொண்டு செலுத்தியாக வேண்டும் நாம் அதை செய்ய தவறுகின்ற பொழுது ஆங்கில சொற்களும் பிற பிறமொழி சொற்களும் கலந்து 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 வருகின்ற பொழுது நம்முடைய அடையாளம் நம்மை விட்டு போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக உலக ஆய்வியல் வல்லுநர்கள் மொழியியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள் இந்தியாவினுடைய மிக முக்கியமான இரண்டு வீர காவியங்கள் கம்பராமாயணமும் மகாபாரதமும் அந்த கதைகளை சிவபுராணத்தின் கதைகளை பெரிய புராணத்தின் கதைகளை திருவிளையாடல் புராணத்தின் கதைகளை அந்த குழந்தைகளுக்கு சொல்லி அது வெறும் கதைகள் அல்ல அது வெறும் கதைகள் அல்ல அதற்குள் தேடி ஆராய வேண்டிய ஆயிரம் கோடி விஷயங்கள் உள்ளே உண்டு நான் நம்பி சொல்லுகிறேன் உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த கதைகளை சொல்லித்தாருங்க பாருங்க மகாபாரதம் நடந்து முடிந்தது இதுதான் என் என்னிடத்தில் வருகின்ற செய்தி மகாபாரதம் நடந்து முடிகிறது இப்போ இருக்கிற உங்க வயசு பையன் ஒரு பத்தொன்பது வயசு பையன் என்ன மாதிரியே தேடினா எங்க நடந்துச்சு இந்த போர்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்ல மகாபாரத போர் யாருக்கும் யாருக்கும் நடந்தது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பாண்டவர்கள் எத்தனை பேர் கௌரவர்கள் மூலமா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் பார்வை மாறும் என் அருமை தமிழ் உறவுகளே நாம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு தகுதியான வகையில் அதை கொண்டு செலுத்த வேண்டும் அது நம்முடைய கடமை என்பதற்காக நான் சொல்லுகிறேன் ராமாயணத்தை பேசின உடனே பையன் என்ன தெரியுமா சொல்ல அந்த ஆரம்பிச்சிட்டாங்க ராமாயணத்தை ஏன் அது அவனுடைய சப்ஜெக்டா இல்ல அவனுடைய சப்ஜெக்டா சொல்லி பாருங்க உட்காந்து கேட்பான் அவனுடைய சப்ஜெக்டா சொன்னா உட்காந்து கேட்பான் அவனுடைய சப்ஜெக்டா நீங்க சொல்லலன்னா அவன் கேட்க மாட்டான் அவனுடைய சப்ஜெக்டா சொல்றேன் மகாபாரதம் நடந்து முடிந்தது உங்க வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன் இதோ போன மாசம் போனான் குருஷேத்திரத்துக்கு போனான் பஞ்சாப் மாநிலத்துல இருக்க குருஷேத்திரம் போனான் போய் உட்கார்ந்தான் மண்ணை தடவுனா ஒரு குரு வந்தார் என்ன செய்கிறாய் இங்கேதானே மகாபாரதம் நடந்தது சிரித்தார் குரு மகாபாரதம் படிச்சிட்டியா படிச்சுட்ட யாருக்கும் யாருக்கும் நடந்தது பாண்டவருக்கும் கௌரவம் யார் பாண்டவர்கள் யார் கௌரவர்கள் இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மகாபாரதத்தை நீ புரிந்து கொள்ள முடியாதுன்னார் குரு என்ன செய்தி தெரியுமா பஞ்ச பாண்டவர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை நம்முடைய ஐம்புலன்கள் கண்ணு காது மூக்கு வாய் மெய் இந்த போராட்டம் இருக்குதே இதை புரிஞ்சுக்கோங்க இல்லனா அசைவுகளுக்கு கை தட்டுகிறீர்கள் என்றால் உள்ள வேலை செய்து சரியா அதான் காரணம் அது சரியா கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தன்னா இந்த கை கைத்தட்டெல்லாம் வராது முதல்ல ஆடவே முடியாது வேறு விதமான தான் வரும் அப்படி வந்தால்தான் நம் இனம் வாழும் நான் ஒண்ணு சொல்றேன் கேளிக்கைகளில் மூழ்காமல் வாழ்க்கையை மீட்டெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் கேளிக்கைகளில் மூழ்காமல் பாருங்க ஐம்புலன்கள்ல இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா கண் சென்று பற்றும் பாக்கும் யாரெல்லாம் வந்திருக்கா ஓ நமக்கு ஏத்த மாதிரியான ஒரு நாலஞ்சு இருக்கு ஓகே உக்காரலாம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஓகே காது இருக்குல்ல அது வந்து விழும் அதுக்கு மூடி கிடையாது இதுக்கு மூடி இருக்கு இது நம்ம கண்ட்ரோல்ல இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல உடல் அசைவுகள் இருக்குல்ல அது அற்புதமானது த ரேர் ஃபினோமினா அண்டர் த ஸ்கை இஸ் அவர் பாடி சூப்பர் மேட்டர் இது உடல் ஒன்னு அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க மறுபடியா வராது போலியான விஷயங்களை போலாம் பல் டாக்டர்லாம் இருக்கிறீங்க ஒரு பல்லு போனாலே எங்கள் ஊரில் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா அதுவும் செராமிக் பல்லு தான் வாய்க்குள்ள முப்பத்தி ரெண்டு இன்டு பதினஞ்சாயிரம் போட்டு வச்சிக்கங்க வாய்க்குள்ளேயே வச்சுரும் இருந்தாலும் அது வந்து ஒரிஜினல் கிடையாது வர்றது ஒரிஜினல் கோடி கொடுத்தாலும் வராது லிவர் ட்ரான்ஸ்பலேஷன்லாம் சான்ஸே கிடையாது இல்லைன்னா எங்க ஜெயலலிதா அவங்க வந்து காப்பாத்திருப்போம் முடியல இல்லை பல விஷயங்கள் இல்ல உடல் அவ்வளவு அற்புதமானது இந்த உடலை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது அவர் சொன்னார் இந்த ஐம்புலன்களுக்கும் நூறு கௌரவர்கள் அவர்கள் யார்னா நூறு இச்சைகளுக்கும் நடக்கின்ற போர்தான் மகாபாரத போறான் புலன்களுக்கும் நூறு இச்சைகளுக்கும் பையன் என்ன மாதிரி ஒரு டவுட்னு கேட்டான் சூப்பர் கொஸ்டின் அது அப்ப கர்ணன் யார் ஹூஇஸ் கர்ணா அவன் ஆறாவது சகோதரன்ல அவன் யார்னா குரு சொன்னார் பாருங்க உள்வாங்கி கொண்டு போங்க குரு சொன்னார் அந்த ஆறாவது நபர்தான் கர்ணன் அந்த கர்ணன் இருக்கல அந்த ஆறாவதுங்கிறது என்னென்ன மனசாட்சியா அந்த மனசாட்சி எப்போவுமே இச்சைகள் பக்கம்தான் நிற்குமா நின்று சொல்லுமா நான் ஏன் குடிக்கிறேன் தெரியுமா நான் ஏன் இந்த மாதிரி ஆடுறேன் தெரியுமா ஏன்னா எனக்கு பிடிக்குது நான் ஏன் பொண்டாட்டி அடிக்கிறேன் தெரியுமா அவள் வாய் சரியில்லை நான் ஏன் குழந்தைங்கள அடிக்கிறேன் தெரியுமா அவன் நடத்த சரியில்லை நான் ஏன் கெட்ட வார்த்தை பேசுகிறேன் தெரியுமா என் முன்னால் இருக்கிறவன் தான் என்னுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறான் இப்படிலாம் வந்து அது சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கான் தான் எவ்வளோ நியாயம் பண்ணாலும் அதுக்கு பேர் தான் கருணனா சூப்பர் பதிலில் இன்னொரு பதிலை சொன்னாங்க வயசானவங்க மன்னிக்கணும் ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறீங்க அப்போ சூப்பர் கேள்விக்கு எனக்கு இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரொம்ப பிடிக்கும் கேட்கறாங்க தெரியுமா என்ன லாஜிக்கா கேக்குறாங்க தெரியுமா பதில் சொல்ல தெரியாத நாம்தான் குற்றவாளிகளை தவிர புத்தியா அவங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய தலைமுறை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த தலைமுறை நம் ஆட்சியை பிடிக்கும் நம் மண் நம்முடையதாக இருக்குங்க அதுக்கு பதில் சொல்லணும் அதுக்கு சோறு போடுறதே இல்லைங்க நம்ம என்ன மாதிரி அவங்க கேட்கறாங்க கேள்வி துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் பீஷ்மாச்சாரியார் எல்லாம் பெரு பெரியவங்க தானே வயசானவங்க தானே அவங்க எல்லாம் ஏன் இச்சையின் பக்கம் நின்னாங்க அப்ப வீட்ல பெரியவங்க எல்லாம் சொன்னா நம்ம கேக்கணுமா அப்ப அவங்க எல்லாம் வாழ்க்கையில வந்து தப்பே செய்யாதவங்களா அப்ப எதுக்கு அவங்க வந்து அங்க போய் நின்னாங்க என்ன பதில் பாருங்க குரு பதில் நம்ம மூளையில அடிக்கிற வெளிச்சம் லைட்டு வயசாயிடுச்சுங்கிறதுனாலேயே அவர்கள் நியாயமாக இருப்பார்கள் என்று நீ நினைக்காதே அவர்களாலும் இச்சைகளை அவ்வளவு சீக்கிரமாக வென்றுவிட முடியாது சோ அவர்களை நாம் மன்னிக்கலாம் எல்லாரும் தலையாட்டுறோம் மன்னிக்கலாம் அடுத்து கேள்வி கேட்டாங்க பாருங்க சூப்பர் கொஸ்டின் அப்போ கிருஷ்ணன் யார் கிருஷ்ணன் யார் அவனை ஏன் டிரைவரா வச்சாங்க மகாபாரதத்துல கிருஷ்ணன் யார் தேரோட்டி தானே பார்த்த சாரதி சாரதினா டிரைவர் ஏன் அவனை குரு சொன்ன பதில் இந்த இச்சைகளுக்கு எதிராக செலுத்த வேண்டும் என்றால் நாம கிருஷ்ணன் என்கின்ற கடவுளை டிரைவராக வைத்துக் கொண்டால் இச்சைகளை ஜெயித்துவிடலாம் என்பதற்காகத்தான் அவரை கொண்டு வந்து டிரைவராக வைத்தேன் என்று சொன்னார் குரு இதுதாங்க மகாபாரதத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதை நாம் ஒட்டுமொத்தமான இந்த கதையை சொல்லாமல் வெறும் காட்சிகளின் மூலமாகவும் வெறும் பாத்திரங்கள் மூலமாகவும் போய்கொண்டே இருக்கிறோம் யூத்துக்கு நான் சொல்றேன் எந்த வார்த்தை இருந்தாலும் இங்க நிறைய கேள்விகள் கேட்கப்படுகிறார்கள் கேட்கப்படுகின்றன ஆனால் அந்த கேள்வியில் அடர்த்தி இல்லை அடர்த்தி இருக்க வேண்டும் என்றால் தேடலில் போங்க உள்ள இறங்குங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க தகவல்களை தெரிந்து கொள்வது அல்ல அறிவு தகவல்களை வைத்துக் கொண்டு அடுத்த நிலைக்கு நம்மை உயர்த்துவதற்கான தேடல் இருக்கு பாருங்க அதற்கு பெயர்தான் அறிவு இந்த அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அடங்கவே அடங்காதீங்க என்னடா டீச்சர் இப்படி சொல்லி தராங்க நிஜமா சொல்றேன் அடங்காதீங்க எதுக்கு அடங்கணுமோ அது அடங்குங்க எது அடங்க கூடாதோ அதுக்கு அடங்காதீங்க சில விஷயங்களை அடங்க கூடாதுன்னு அடங்க கூடாது ஒரு செய்தி சொல்லிட்டு போறேன் உங்களுக்கான செய்தி ஒரு குட்டி பையன் தான் என் கூடவே சுத்திட்டு இருக்கான் ஒருத்தன் சரியான ஹீரோவா இருக்கான் அவன் பயங்கரமா கேள்வி கேட்கிறான் பதிலே சொல்ல முடியல யாராலையும் அப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கான் என்ன கேட்டா டீச்சர் கேள்வி தான் புத்தி பதில் சொல்வது அல்ல பதில் சொல்றதுக்கு தான் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுக்குறாங்க முட்டாள்கள் கேள்வி கேட்கின்றவர்களை கேள்வி கேட்டன என்ன ஓகாரு ஸ்டாஃப் ரூம்க்கு வா உக்காரு எப்படிங்க உருப்படம் தெரியலன்னா தெரியலப்பா நாளைக்கு சொல்றேன்னு சொல்ல சொல்றது இல்லைங்க கேள்விகள் கேட்பது அடங்காமல் கேட்டுக்கொண்டே இருப்பது அடங்காமல் கேட்டுக்கொண்டே இருங்கள் வாய் வாய் நாட் கேட்டுக்கிட்டே இரு என் பையன் இது செவன் தெரியும் தானேப்பா ஆப்பிள் செவன் ஆ அதான் ரெண்டே கேள்வி வச்சிருக்கிறானுங்க ஜாகிரதையா இருங்க தெரியவங்க ரெண்டு கேள்வியில் நம்மளை சவட்டி கலைஞ்சு போய்கிட்டே இருக்குதுங்க ஒய் இத கொண்டு போனேங்க எங்க வீட்டில் குவைத்துக்கு போயிருந்தேன் நாங்க வாங்கினேன் போய் வைக்கிறேன் பதினாறு வயசு என் பையன் ஆமா எழுபத்தெட்டாயிரம் ரூபாடா சோ வாட் மூணுக்கான நாட் ஒய்நாட் வெக்கமான சூடு சொரணம் இருந்தால் கேட்பானா சொந்தமாக உழைச்சி வாங்குறா இது நம்ம சொந்தமாக உழைச்சி வாங்குனது இப்போ நான் உனக்கு கொடுத்தாரு பிச்சை வேணுமான்னு கேட்டேன் வேணாம் வேணா வச்சுக்க நீ கேட்ட அடங்கக்கூடாது சில நேரங்கள் அடங்க கூடாது ஆனால் எதுக்கு அடங்குனோ அது அடங்குணும் ஒரு குட்டி பையன் வெளியில் விளையாடிட்டே இருந்தால் அவங்க அப்பா லேட்டாக வந்தார் வந்தவர் உள்ள நுழைஞ்சாரு மணே முக்கால் மணி எங்கப்பா பையனா வெளியில் விளையாடிட்டு இருக்கானா குளிச்சிட்டு வந்தார் சாப்பிட்டா நான் பையன் கேட்டார் சாப்பிடல கூப்பிடா வேணா என்ன அவன் வரல விளையாடிட்டு இருக்கான் இதான் சுச்சுவேஷன் புரிஞ்சிச்சா வேகமாக சொல்லிட்டேண்ணா புரிஞ்சுது வெரி குட் உள்ள புரியல நான் இன்னொரு வாட்டி சொல்லுவேன் அதனாலயே புரிஞ்சிருச்சுருவானுங்க நமக்கு தெரியாதா இது பையன் நான் வெளியில போய் விளையாடிட்டு இருக்கான் அப்பா கூப்பிட்டாரு இருப்பா விளையாடுறா ஏய் வாடானு இருப்பா விளையாடிட்டு டேய் வாடா ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு வரியா நான் வரட்டுமா வந்தப்பா நான் வன்ட்டான் உள்ள அப்பா கேட்டார் என்னடா பண்ணிட்டு இருந்தேன் விளையாடிட்டு இருந்தேன்ப்பா யாரோடடா ஒரு எறும்பா நானும் விளையாடிட்டு இருந்தா இரும்பு நியுமா ஜெயிச்சிட்ட ஜெயிச்சிட்டப்பா எவ்வளவு நேரமாடா விளையாடுற மூணு மணி நேரமா விளையாடுறப்பா ஈ அப்பா என்னடா ரூலு என்னடா விளையாட்டு நான் ஒரு வட்டம் அந்த அந்த எறும்பு ஓ ஜெயிச்சிட்ட காட்டு தோட்டத்துக்கு போனா தோட்டத்துல வட்ட வட்டமா வட்ட வட்டமா வட்ட வட்டமா போட்டிருக்கோம் ஒரு தோட்டப்பூச்சி வச்சுட்டு போட்டிருக்கான் ஓரத்துல ஒரு அரை வட்டம் போட்டிருக்கு அதுல ஒரு எறும்பு செத்து இருக்கு என்னடா இதுன்னாப்பா ரூலு நான் போடுற வட்டம் உள்ள இருக்குது எப்படி ஆரம்பிச்ச எறும்பு வந்துச்சுப்பா ரவுண்டு போட்டேன்ப்பா அது வெளியில் போச்சுப்பா சரி மறுபடியும் ரவுண்டு போட்டேனா மறுபடியும் வந்து மறுபடியும் வட்டம் போட்டேன்னா மறுபடியும் மறுபடியும் ரவுண்டு போட்டேனா நீ வேற வந்துட்டு வா வா வான்னு கூப்பிட்டே இருந்தியா மறுபடியும் நான் விளையாடிட்டு தான் பாருங்க ரவுண்ட் போட்டேன் அடங்கவே இல்லை பாது நீ வேற வந்து ஆட்டத்தை கழிச்சிடக்கூடாதுன்னு நானே ஆட்டத்தை முடிச்சிட்டேன் பா நானே ஆட்டத்தை முடிச்சிட்டேன் பா அப்பா கேட்டாரு யார் ராஜ் ஜெயிச்சதுன்னு பையன் சொன்னா நான் தான் ஜெயிச்சேன் எப்படி நான் போட்ட வட்டத்துல அது இருக்குல்ல ஒரே அடி இருக்குதுல்ல அப்பா சொன்னதுதான் செய்தி குழந்தைகளே ஜெயிச்சது நீ இல்லடா ஜெயிச்சது எறும்புடா எப்படிப்பா செத்தால சாவேனே தவிர நீ போறத்துல சொல்லிச்சு பாரு அது ஜெயிச்சதான் குழந்தைகளே உங்களுக்கு வட்டம் போடுவார்கள் நீங்கள் அதில் அடங்க தேவை கிடையாது உங்களுக்கான எல்லையை உங்களுக்கான வட்டத்தை நீங்களே போட்டுக் கொள்ளுங்கள் நமக்கு நாம் தான் நீதிபதி நமக்கு நாம் தான் எல்லாம் என்கின்ற நிலை வந்து நீங்கள் உயர உங்களுடைய உயரத்தில் நின்று என்னுடைய உயரத்தையும் கலந்து அந்த வெற்றி கழிப்பில் நாம் அடுத்த விழாவை கொண்டாட வேண்டும் என்கின்ற உயரமான எண்ணங்களுடன் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்